ஏண்டா அங்கே உட்காந்துக்கிட்டு லவ்ஸ் பண்றியா? எந்த பிள்ளை கிட்ட தான்டா பேசுவ? பொய் சொல்லாதடா.
நல்ல தம்பி யோசிக்காத, இருட்டாகுதுடா.
Se viene el pasito de la Martita. La Martita. Número dos, número dos. D J Tadeo, D J Raulito. Con fuerza, muchachos.
டேய் செல்ல எடுத்துட்டு வாடா.
ஏ
நம்ம
அஞ்சு
அது அங்கே தான்டா இருக்கு, இருக்கட்டும்.
ஏய் ஏம்மா நான் சொல்றத மட்டும் பண்ண, சும்மா கூட பின்னிட்டு இருக்கேன்.
கண்டென்ட் எடுக்கிறதுக்கு தயாராக இருங்கள்.
இங்கிட்டு பார்த்தோன்னே நான் உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பேன்.
ஆ
என்னை பார்த்து இல்லை நீ போய் உட்கார்றாங்கண்ணா.
அவ்வளோதான், புல்லட் கிளம்பிருச்சு.
என்னையா கிடைச்சா எங்க?
இந்த மாதிரி
ஆ
வருவார்.
சாக்கடை எடுத்து வச்சிருப்பாரு.
இருட்டாயிருமா இப்ப பாரு, முடி இங்கிட்டு சீவிக்க நல்லா.
ஆ இருக்கட்டும்டா.
ஆ சரி, அப்பனா முன்னாடி இழுத்து விடு இப்படி.
நான் அப்ப எடுத்து விடுவோம். ஏன்டா
இல்ல இப்படி முன்னாடி இப்படி தொங்க விட்டுரு.
தொங்க விடட்டா?
இருக்கட்டும்.
ரஜினி மாதிரி, ரஜினி மாதிரி.
ஆ ஏமா அங்க பார்த்துட்டு ஏண்டா அப்படி எந்த பிள்ளைகிட்ட தான்டா பேசிக்கிட்டு இருப்ப? எந்த பிள்ளைன்னு வச்சுக்கோமா, எந்த பிள்ளைகிட்ட தான்டா அப்படி பேசிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லு.
எவகிட்ட
சொன்னதுக்கப்புறம் நான்
இல்லை, ஏன்டா இங்கே உட்காந்து என்ன லவ்ஸ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி.
ஆ
என்ன கேட்டேன்?
அங்க உட்காந்து என்ன லவ்ஸ் பண்றியா, அப்படி எந்த பிள்ளைகிட்ட தான்டா பேசிக்கிட்டு இருப்ப? அதை சொல்லி இதை சொல்லுமா, இல்லை இதை சொல்லி அதை சொல்லுவோமா?
ஏ இங்கே வாயாமா நல்லா,
அங்க உட்காந்து என்ன லவ்ஸ் பண்றியா, அப்படி எந்த பிள்ளைகிட்ட தான்டா பேசிக்கிட்டு இருப்ப அப்படின்னு நீ கேளு. நான் சொல்ல உடனே பொய் சொல்லாதடா அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லு. ஃபர்ஸ்ட் இதை சொல்லு.
எப்போ பார்த்தாலும் அந்த கட்டைக்கிட்டே உட்காந்துருக்க அப்படிங்கிற மாதிரி.
ஆ அது வேணாம். இதை நம்ம பேசி முடிச்சுட்டு அது பேசுற வேற ஏதாவது ஒன்று பேசுனா பரவாயில்ல. ஆ பின்னிக்கிட்டு அங்கிட்டு பாரு.
ஹலோ
இங்க பார்த்துட்டு பார்க்க கூடாது, பின்னிட்டு இப்படி பார்க்கணும், அவ்வளவுதான்.
ம்
ஆ
தம்பி, எத்தனை மணிக்கு
அப்படித்தானா?
ஆ அப்படி பார்த்து ஏண்டா அப்படி எந்த பிள்ளைகிட்ட தான்டா பேசிக்கிருப்ப அங்க உட்காந்து இது என்னடா அது?
போகலாம்? உன்ட்டாண்டா பேச லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன எந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கேன்னு
லவ்ஸ் பண்ணுறியா?
ஆ அஞ் லவ்ஸ் பண்ணிட்டு இருக்கியா?
சொன்னேன். அங்கே உட்காந்து லவ் லவ் பண்ணிட்டு அப்படி எந்த பிள்ளைகிட்ட ஏன்டா பேசிட்டு இருக்க?
ஆ ஏண்டா அங்க உட்காந்து லவ்ஸ் பண்ணிட்டு இருக்கியா, அப்படி எந்த பிள்ளைகிட்ட தான்டா பேசிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சவுண்டா சொல்லு.
ஆனால் இங்கே அந்த வீடியோ வீடியோவில் வந்து எப்படின்னா, அங்கே உட்காந்து நீ உன் ஃப்ரெண்டுகிட்ட இது மாதிரி வீட்டில் இல்லை வீட்டில் இது மாதிரி எல்லாம் என்னை திட்டுறாங்கடா, ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்டா அப்படிங்கிற மாதிரி நீ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கணும்.
ஆமா சொல்லு மச்சான்.
ஓகேவா? ஏதாச்சும் ஒரு வேலை பாருடா அப்படிங்கிற மாதிரி.
ஏண்டா
ஓ இங்க பார்த்துட்டு ஆ கூட பின்ன அதுக்கப்புறம் அங்கிட்டு பாரு. ஆ
ஏண்டா அங்கே
அங்க உட்காந்து என்ன லவ்ஸ் பண்ணிட்டு இருக்கியா?
பாருங்க மக்களே, ப்ளூ பர்ஸ் இதுதான். எங்கள் அம்மா நடிக்கவே தெரியாது, சீனை போடும்.
அடா சும்மா இருடா. ஆமாம்,
ஆ அங்க உட்காந்து என்ன லவ்ஸ் பண்ணிட்டு இருக்கியா? அப்படி எந்த பிள்ளைகிட்ட தான்டா பேசிக்கிட்டு இருக்க? ஆ
ஏண்டா அங்கே உட்காந்துக்கிட்டு லவ்ஸ் பண்ணுறியா? எந்த பிள்ளைகிட்ட தான்டா பேசுவ?
லவ்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஆ வெங்காயம் எனக்கு தெரிஞ்சா சொன்னேன். அதான்
லவ்ஸ் சொல்லு,
லவ்ஸ் பண்ணுறியான்னு தான் கேட்டேன்.
அது கேட்கணும், அப்படிதான் கேட்கணும்.
அந்த கொடியை அத்துட்டியா?
ஆ
பண்றியான்னு கேட்க கூடாதான், பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு கேட்கணுமா?
இங்க பாரு, அப்படியே கேமரா பாத்துக்க.
பஜ்ஜி சாப்பிட்டியா ஏமனு?
கேமரா பாத்து இங்க பாரு. பழனி அங்க உட்காந்து
அதான் கேமரா பார்க்க சொல்றா, அப்புறம் நீ எங்க
இல்ல அங்க கரெக்டா இருக்கும்.
ஆ
ஆ பின்னு பின்னு
யாரை பார்க்கணும்?
சொன்னோன்னே பொய் சொல்லாதடா அப்படின்ற மாதிரி, பொய் சொல்லாதடா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லு, கொஞ்சம் டிஃப்ரெண்டா. ஆ ஏமா இங்க பாரு.
இரு, நான் ஒன்று பின்னிட்டு அவன்கிட்ட கேட்குறேன்.
ஏய் இங்கே
இல்ல அவ்வளவுதான், இங்க பாத்துக்கிட்டே சொல்லு.
நானும் வரையா?
பயலோல்ட தாம்மா பேசுறேன்.
பொய் சொல்லாதடா.
ஆ super super. ஏய் ஏய் மொத்து கண்ணு, ஏய் யாரு நடிகை நடிகை ஹீரோயினியோட மிஞ்சிட்ட
ஆ நீலாம் என்ன பண்ண போறிய, அதோட அப்படியே முடிச்சிரும்.
நீ. ஏன் இப்போ நிறைய பேர் ஆள்கிட்ட பேசிக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக லவ் பண்ணி லவ் பண்ணி நீனா என்னத்த சோத்துக்கு வழி இல்லாமல் தான் தெரிய போகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னால் நிறைய பேருக்கு டேக் ஆகும்ல.
இப்படியே அலோ அலோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வா ஒரு வேர்டு ஒன்று இதானுச்சுல,
ஆ
அதான்
இப்படியே அலோ அலோன்னு சொல்லி
வாழ்க்கை என்ன ஆக போதோ அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணோம்னா நிறையா பேர் வெட்டியாக
அதான் சூப்பரா சொல்லுவேன்.
அலோ அலோன்னு சொல்லிக்கிட்டே திரியிற.
பேசி. ஆ
அப்படின்னா பொழந்துட்டு உட்காந்துருக்க.
அவங்க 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 ஒழுச பயலாயிட்டாங்க.
இங்க எடுத்து கொடுக்க ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கலாம்.
ஒழுச பயல்லையும் ஒன்னா நம்பர் ஒழுச பயல்.
வாடா டே
நாய்க்குட்டியை தூக்கிட்டு
இப்போ பாத்தியா நான் எப்படி மாற்றி விட்டேன்னு வேற லெவலா?
டவுசராட்டம் அங்கே உட்காந்துக்கு இருக்கிற. நீ இங்க வாடா. இப்ப நடக்கிற கண்டென்ட் அப்படிதான்டா. நீ அங்க உட்காந்து பேசினாலும் சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கிற.
வண்டியில யாரையோ உட்காந்தியானா இறங்க மாட்டியாப்பா?
ஆ
என்னமா உங்க இந்த ரோடு மாதிரி நின்றுக்கிட்டு
மணி ஆயிட்டு இருக்கு, அடுத்தடுத்து போனா லேட் ஆயிரும்.
நாங்கள் காமிப்போம், அப்படி தான் காமிப்பேன். என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவீங்க?
பண்ணு, நீ இங்க வாடா. ஏய் ஹலோ ஹலோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லலாம். அது என்ன சொல்லலாம்னு கொஞ்சம் யோசிச்சு வச்சுக்கடா. யோசிச்சு அதை எங்க அம்மாட்ட சொல்லு.
என்னடா மர மரத்துல நீயே போயிட்டு
ஒருத்தன் ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு தெரியாத அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லலாம் பாத்தியா, அது என்ன சொல்லுவான்னு எங்க அம்மாட்ட சொல்லு. அப்படியே டைலாக் சொல்லு, நீ பேசு,
அம்பிட்டு தானே? ஏண்டா
நான் சொல்லி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி.
அடாதே அந்த போன வாயில வச்சுக்கிட்டே
நான் அங்க வந்து
முடியாது, ஏன் போனு.
நல்ல தம்பி யோசிக்காத, இருட்டாகுதுடா.
ஏய், இவன் நிஜமா பேசிட்டு இருக்கான்டா. சொல்லுடா, என்னடா அப்படி சொல்லிட்டு போறான். டேய், அது
என்ன
அவ்வளோ அது என்ன டைலாக்?
அதுதான் சொல்லணும். அதை கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஒரு வா ஒரு வார்த்தை ஒன்று சேர்த்து
அது ஒரு மாதிரி சொல்லிட்டு போட்டாங்க. அது ஒரு- என்னன்னு முழுசா சொன்னா சொல்லுங்க.
அது அளவலோன்னு அப்படியே அழிஞ்சு போயிடாதீடா, ஃபோன் பேசிக்கிட்டே அப்படி போயிடாதீடா அப்படின்னு சொல்கிற மாதிரி டைலாக் வேணும்.
சொல்லணும். ஆ அது ஒன்று சொல்லுவான் இல்லை, அதை என் அம்மா எப்படி சொன்னா கரெக்டாக இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு சொல்லலாம். அதை வச்சுக்க வேமா,
மேலே வச்சுக்கோ, கீழே வச்சுக்கோ.
பட்டனை போட்டுக்கோ.
பைத்தியக்காரன்டா. இந்த வண்டியை பாரு.
வாயிலே அடிப்பான். அந்த டைலாக சொல்றா.
ஏ நீ என்ன அப்படியெல்லாம் நீ வீடியோக்குன்னு பண்ற, வீடியோக்குன்னு ஆகுதுடா.
வாடி பொடி வாடி பொடின்னு சொல்லு, வாடி பொடின்னு சொல்லு.
டே டவுசர் ஆட்டம் பண்ணக்கூடாது
ஏய், அது ஒரு ஏய்
டேய்
வீடியோக்காக.
இங்க பாரு, ஒரு ஒரு லவ் ஃபீலோட பேசணும்.
என்னடா நான் என்னடா பண்ண சொல்கிறா?
ஆ சும்மா லோ
வாடி போடின்னு பேசு. இந்த ஒரு மாதிரி சட்டையெல்லாம் ஒரு மாதிரி கிள்ளிட்டே பேசுவாங்க. அந்த மாதிரி ஆ அப்படின்னு பேசு.
இல்லைன்னா நான் வாயை வச்சு இப்படியே சட்டையை கடிச்சுக்க.
என்னோட்ட எடுக்கும் போதெல்லாம் இருட்டாயிரும் போலடா. இது கொஞ்சம் நல்லா இருக்குடா இப்போ. ஆ
ஆ சொல்லு செல்லம். நான் சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா? ஐயோ
வாயை வந்து எக்ஸ்ட்ரா கொண்டு வரக்கூடாது. இங்க பாரு, நான் அப்படிலாம் கொண்டுட்டே வரேன்.
எப்படி எக்ஸ்ட்ரா
நான் சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா, அந்த மாதிரி வா. வாயில ரியாக்ஷன் கொடுக்க கூடாது.
அடுத்து இங்கே
என்னைக்கும் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்க சும்மா, இது ஓவர் ஆக்டிங் ஆயிரும் அப்புறம்.
ம்
ஏய், ஓவர் ஆக்டிவ் ஆனா ஆயிட்டு போ. நீ என்ன சொன்ன?
அது வேற எதுக்காவது ஓவர் ஆக்டிங் ஆனா பிரச்சனை இல்லை.
பழனி, உன்னுடைய மைண்ட் வாய்ஸ் என்ன?
இங்க பேசும்போது
ரொம்ப வாய்ப்பு போதா? சரி
ஆடா போ, சும்மா கடடா.
அந்த இப்படி கொண்டு வரக்கூடாது.
ஐயா.
ஆ
ம் சொல்லு செல்லம். ம் நான் சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா? ஐயோ
என்ன சொல்றதுனே தெரியலையே.
சரி சரி. ம் சொல்லு. கொஞ்ச நேரம் தானே சாப்பிட்டு. ம் நான் சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா?
இரு. ஆ அப்படியே தள்ளுற அர்ச்சனா, இங்கிட்டு கொஞ்சம் திரும்பி செய்.
ஐயோ பண்ணட்டா?
ஆ சிரிச்சுக்கிட்டே.
ஆ இங்கே எல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ.
சரணா இங்கே இரு. அம்மா சொல்லும்.